இப்போ நம்ம தோட்டத்தில் சுற்றி வருமே மலை வாழை தாங்க போட்டிருக்கோம். மலை வாழை பொறுத்தளவு இப்போ திண்டுக்கல் மாவட்டம் எடுத்துட்டாலே இந்த மலை வாழை பழம் ரொம்பவே ஃபேமஸ். நம்ம தோட்டம் கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கரில் இந்த மலை வாழை போட்டிருக்கோம். வாங்க தோட்டத்தை பற்றி எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. நம்மளாவது கிட்டத்தட்ட ஒரு 6 ஏக்கர் தாங்க போட்டிருக்கோம். அதோ தெரியுது பார்த்தீங்களா, அந்த மலையில கிட்டத்தட்ட 10 ஏக்கருக்கு வாழை மரம் போட்டிருக்காங்க. நம்மளாவது ஈஸியாக இந்த ஏரியாவில் வாழைப்பழத்தை கொண்டு போயிருவாங்க. ஆனால் அங்கிருந்து கொண்டு போகிறதுக்கு குதிரை, 4 குதிரை வச்சிருக்காங்க. குதிரையில தான் கொண்டு வரணும். இல்லைன்னா நம்மள மாதிரி போய் வேலைக்கு போய் சுமந்து தான் கொண்டு வருவாங்க. ரொம்பவுமே கஷ்டமான இடத்துல தான் கொண்டு வராங்க. முடிஞ்ச அளவு காடை சுத்தமாக வச்சுக்கிறேங்க. இந்த மாதிரி காஞ்சதெல்லாம் இருந்துச்சுனாலே மரத்தை ரொம்ப சத்தம் உரிய ஆரம்பிக்கும். முடிஞ்ச அளவு மாதத்துக்கு ஒரு டைமாவது கண்டிப்பாக அறுத்தரணும். அப்போதான் மரமும் கொஞ்சம் க்ளீனாக இருக்கும். ஒரு சில வாழை மரங்கள் பார்த்தா 10 மாதம், ஒரு சில வாழை மரம் 11 மாதம். ஆனால் இந்த வாழை பொறுத்தளவு 13 மாதத்துலேருந்து 14 மாதம் ஆகுங்க. லேட்டாக தார் போடும். தார் போட்டாலுமே கிட்டத்தட்ட 1 2 5லேருந்து 6 சீப்பு தாங்க இருக்கு. ஏன்னா அவ்வளோதான் வரும். அதிகபட்சம் 7 சீப்பு பாருங்க. அந்த வாழையிலையும் அவ்வளோதான் 6 சீப்பு தான் இருக்கு. சீப்பு அந்தளவு அதிகமாக போகாது. பழமுமே கொஞ்சம் சின்னதாக தாங்க இருக்கும். ஆனால் டேஸ்ட் வரையும் பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். எதுக்கு இந்த மாதிரி கட்டடம் கட்டுறோம்னா, மழை காலத்தில் பார்த்தீங்கன்னா அதிகமாக தண்ணி போகிறனால அரிச்சிட்டு போயிருதுங்க. நிறைய ஓட விழுந்துருது. சப்போஸ் மரத்தூரில் போனீங்கன்னா மரமே சாய வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி கல் கட்டி கட்டிட்டோம்னா ஒரு இடத்த விட்டு அடுத்து தண்ணி போகும்போது நல்லா பிரிஞ்சு போகுங்க, கொஞ்சம் ஓட விழுகாது. அதுக்காண்டி தான் இந்த மாதிரி கட்டுறோம். ஆனால் ஒரு 3 வருஷம் 4 வருஷத்துலேயே மறுபடியும் உடஞ்சிருங்க. மறுபடியும் தான் கட்டணும். இனிமேல் இன்னும் கொஞ்சம் இடம் இருக்குது, ஒரு அரை ஏக்கரு இந்த இடத்துல பண்ணலாம். ஆனால் வெயில் அடிக்கிறதுனால இந்த பாறையில் இருக்க ஹீட்டில் அப்படியே மரத்துக்கு ஏறிடுதுங்க. அதனால சீக்கிரமே மரம் காஞ்சிருது. ஒரே ஒரு கட்டை இருக்குது, அதுவுமே சீக்கடிச்சிருது. நம்ம தோட்டத்திலே ஃபர்ஸ்ட் போட்ட வாழைத்தார் இதாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நிறைய வாழை மரங்கள் நட்டோம். ஆனால் இந்த வாழை மரம் தான் ஃபர்ஸ்ட் தார் போட்டிருக்கு. காயுமே பார்த்து சின்ன இருக்குன்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லைங்க, இதோட கொஞ்சம் தான் பெருசாகும். பழம் அந்த அளவுக்கு பெருசாக வராது. சீப்புமே 1 2 3 4 5 தான் இருக்குது. போதும், 5 இருக்கிறதே பெரிய விஷயங்க. அங்கே ஒரு வாழை மரத்தில் 3 தாங்க இருக்குது. ஆனால் இந்த வாழை மரத்தில் பொறுத்தளவு பூவை உடைக்கக்கூடாதுங்க. மற்ற எல்லா வாழை மரத்துலையுமே பூவை உடைக்கலாம், அதை பொரியல் பண்ணிலாம் சாப்பிடுவோம். இந்த வாழை மரத்தில் மட்டும் கடைசி நம்ம தார் வெட்டும் போது தான் பூவை உடைப்பாங்க. பட் இது ஏன்னு தெரில, எதுக்குன்னு தெரில. நம்மளும் அதனால மற்றவங்க மாதிரி உடைக்காம விட்டுட்டோம். இந்த முள்ளுக்கு பேர் தான் பிளியின்றி சொல்லுவாங்க. கையில மாட்டுச்சு ரத்தம் பார்க்காம விடாது. நாங்களும் வெட்டி விட்டுட்டு தான் இருக்கோம். ஒரே மாசத்துல அப்படி பெருசாயிருங்க.
இந்த வாழை மரம் இதுக்கு முன்னாடி சாஞ்சிருச்சுங்க. நம்மளும் ஒரு கல்லை வச்சு தான் முட்டு கொடுத்து வச்சோம். ஆனால் இப்போ சாஞ்சிருச்சு. ஏன்னு தெரியலங்க, இந்த வாழை மரம் மட்டும் சாஞ்சு போச்சு. எல்லா மரமும் நல்லா தான் இருக்கு. நானும் அசால்ட்டை விட்டேங்க. 3 சிப்பு தான் போட்டுருந்துச்சா, அதனால அசால்ட்டை விட்டேன். ஆனால் இந்த வாழை மரம் குலைக்காதுன்னு நினைக்கிறேன். 2-3 சீப்பு இருக்குங்க. இப்படி பார்த்தாலும் ஒரு 400 ரூபாய்க்காவது போகும். வேஸ்ட்டு தான். இதில் தண்டை எடுத்து பொரியல் பண்ணால் நல்லா துவக்குங்க. அதனால் தண்டை எடுத்தும் பொரியல் பண்ண முடியாது. ஆனால் பழுத்துரும். காய் சின்னதாக தான் இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் பழுத்துரும். இதை வெட்டிட்டு போய் பழுக்க வச்சுருவோம். பழுக்க வச்சு வீடியோ போடுறேன். இப்போ இருக்குது ஒரு இழப்பு. மழை காலத்தில் காட்டு ஓரமாக நட்டு வச்சோம். பட்டு காஞ்சி போச்சுங்க செடியே. மழை பெஞ்சா தானே இருக்கும். எவ்வளோ நாள் தான் அது உயிர் கையில் பிடிச்சி இருக்கும். இந்த மாதிரி சீக்கிரம் அடிச்சதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா தூரோடு தோண்டிடுவாங்க. ஆனால் ஒரு வாழைத்தாரா இருந்தால் தூரோடு தோண்டிடலாம். பக்கத்துல அடிச்சோன்னே கிட்டத்தட்ட இவ்வளோ அகலத்துக்கு இருக்குமா, அதெல்லாம் நம்ம தோண்டிட்டு இருக்க முடியாதுங்க. மரத்தை லேசாக வெட்டி விட்டு ஒரு கொஞ்சோண்டு ஒரு 100 லிட்டரு, 100 லிட்டருங்கிறேன், 1 லிட்டரு மண்ணெண்ணெய் ஊற்றிட்டோம்னா கட்டையாக அப்படி செத்து போயிருங்க. பெரும்பாலும் மலை பிரதேசங்களில் ஏன் இந்த மலை வாழை மட்டும் நடுறாங்கன்னா, இங்கே வந்து தண்ணி வசதி அந்த வரைக்கும் கொண்டு வர முடியாதுங்க. போரும் கிடையாது, கரண்டும் கிடையாது. அதனால் இந்த மலை வாழை வச்சோம்னா மேக்ஸிமம் எல்லா விதமான வறட்சிக்கும் தாங்கும். 90% தாங்கும். முடியாத வச்சதுக்கு ஏதோ 100ல் ஒரு 10-20 வாழை தாங்க காஞ்சி போகும். அதனால தான் அதை அதிகமாக வச்சுருக்காங்க. மண்ணுமே பாருங்களேன் எவ்வளோ வறண்டு போயிருக்குன்னு பாருங்க. ஈரப்பதமே கிடையாது. எங்கள் ஊரில் மழை பெஞ்சு கிட்டத்தட்ட 2 மாதம் ஆச்சுங்க. ஆனால் இன்னும் மழை பெய்யலை. எப்போ பெய்ய போகுது?